அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்று மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் கோவிலில் சென்று வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் வேணாலும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். ஏன்னா உச்சிக்கால பூஜை கூட கோவிலில் வந்து நடைபெறும். ஆனால் வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா நான் ஏற்கனவே வந்து சொன்னது தான், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நமக்கு திதி நேரம் ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துக்குள்ளே வந்து வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் வழிபாடு செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குற சகோதரிகளுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு, சொந்தமாக வீடு மனை யோகம் அமைவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, வேலை கிடைப்பதற்கு, இதற்கெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அதனால் திதி நேரத்தை தவற விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. தாராளமாக நீங்கள் வந்துட்டு இரவு ஒன்பது மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து ஏ ஆறு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாமே வந்து பாருங்க. அதில் ஏற்ற வேண்டிய தீபத்தை இன்னைக்கு ஏற்றுங்க. அதில் சொன்ன மாலையை இன்னைக்கு அம்மன் முன்னாடி கட்டி வைங்க. ஒரு குறிப்பிட்ட பொருளை அம்மனுடைய பாதத்தில் வைக்க சொன்னேன். இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. மேலும் ஒரு சொம்பு தண்ணீரை வச்சு ஒரு வழிபாடு வந்து செய்ய சொல்லி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். எல்லா வீடியோக்களும் பார்த்தீங்க அப்படிங்கும்போது எது வந்து உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் தேர்வு செய்ய முடியும். மேலும் அதில் சொன்ன பொருட்கள் உங்களுக்கு ஒன்று ரெண்டு கிடைக்கல அப்படின்னா கூட எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை கூட இன்றைக்கி நீங்கள் தேர்வு செஞ்சு செய்யலாம். அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் நான் எண்ட் ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேங்க. அதாவது வீடியோ முடியும் போது வரும், அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணிங்கன்னாவே இப்போ ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். நீங்கள் அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சிறப்பான விசேஷமான திதிகள் நாட்கள் அப்படின்னு வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறைகள் குறித்தும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க இல்லையா, அதாவது இன்றைக்கி அவங்க வீட்லேயே இல்லாமல் வேற எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கலாம், இல்லை பீரியட்ஸ் டைமில் இருக்கலாம், இல்லை வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருக்கலாம், சாப்பிட்ருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறவங்களும் பலனடையணுங்கிறதுக்காக ஒரு பெஸ்ட்டான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடும் வந்து சொல்லி தருவேன்.
அதை செய்யும்போது உங்களுக்கு வழிபாடு செஞ்சதற்குண்டான பலனே வந்து கிடைக்கும். அதே போல் தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை தான் சொல்ல போகிறேன். அடுத்து நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். இப்போ நீங்கள் மேலே சொன்ன அஞ்சு வீடியோக்களில் இருக்கிற பரிகாரங்கள் செய்கிற நாங்களும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை செய்யலாமா அப்படின்னுட்டு தாராளமாக செய்யலாம். எத்தனை பரிகாரங்கள் செய்கிறோமோ அத்தனை பலன்கள் வந்து நமக்கு அதிகமாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்லித்தரது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்துலையும் எந்த இடத்துல இருந்தும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அங்கேயே வந்து கூட நீங்கள் செய்யலாம். ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் வந்து பயன்படுத்துங்க. இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. இன்றைக்கி முழுமையுமே பயன்படுத்தி நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் பெண்களை இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே அதாவது வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் இல்லையா, இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. எப்போ வந்து நான் டைட்டிலில் நோ பூஜை நோ ரூல்ஸ், பூஜை இல்லை வழிபாடு இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறனோ அந்த மாதிரி போட்டிருக்கிற வீடியோக்களில் இருக்கிறத நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். மேலும் மற்ற மதத்தினர் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெய்வ சம்பந்தப்பட்ட முறை கிடையாது, பிரபஞ்ச சக்தியோட வலிமையை பெறுவதற்கு தான். அதனால் மற்ற மதத்தினரும் தாராளமாக வந்துட்டு இதைய செய்யலாம். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது இன்னைக்கு தவிர வேற என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு வேணாலும் செய்யலாம். என்னைக்கு செஞ்சிங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு திதி நாள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு செய்யுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன். சரி, செய்யறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. மனசில் எந்த ஒரு கவலையும் கஷ்டத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. தேவையற்ற சிந்தனைகளை மனசில் போட்டுட்ருக்காதீங்க. நல்லா ரிலாக்ஸாக இருங்க. தண்ணீர் குடிங்க, டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வெது வெதுப்பான ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம செய்யக்கூடிய இந்த முறையை நமக்கு ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு நீங்கள் இடது கை பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வலது கையிலையும், வலது கை பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இடது கையிலையும், அதாவது left hand or right hand எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா அஞ்சு முக்கோணம் வர மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதாவது ஃபைவ் ட்ரையாங்கிள் வர மாதிரி தான் வரையணும். நான் எப்பவுமே வீடியோவில் வந்துட்டு ஸ்டார் சிம்பிள் போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு காட்டுவேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆறு முக்கோணம் வரும், இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து தான் வரும். கொஞ்சம் கவனமாக வந்து போடுங்க. இந்த மெத்தடுக்கு நமக்கு அஞ்சு முக்கோணம் தான் வேணும். மேலும் இன்று பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால இது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் காட்டியிருக்கிற மாதிரி இந்த ஸ்டார் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. கரெக்டாக பாருங்கள், இதில் அஞ்சு முக்கோணம் வந்து இருக்குது. இந்த ட்ரையாங்கிள் ஷேப் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு முக்கோணமே இவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம ஐந்து முக்கோணம் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். மேலும் இதை சுற்றிலும் வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிளும் நம்ம போட்டுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த ஸ்டாரை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சீக்கிரமாக வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. இதில் வந்து எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் நம்ம வரைஞ்சிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நடுவில் என்ன கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணுமோ அதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ வேலைன்னா ஜாப்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேலைன்னு போடுங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா நீங்கள் வந்துட்டு பணம் அல்லது மணின்னு வந்து போட்டுக்கோங்க. ஏதாவது ஒன்று போட்டு அதையும் சுற்றி ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நாலு சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இவ்வளவு முறை தான் சொல்லணும் அப்படின்ட்டுலாம் கணக்கு கிடையாது. எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் சொல்லும்போது ஒரு நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம கேட்டதை கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். Money flow, money sign, money grow, money's mine. Money flow, money sign, money grow, money's mine. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. அதுவும் பண விஷயத்துக்கு அப்படிங்கும்போது இது உடனடியாகவே நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை நீங்கள் தினந்தோறுமே கூட சொல்கிறது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்சால் இந்த ஸ்டார் சிம்பிளை ஒரு ஒயிட் ஷீட்டில், அதாவது எந்த கோடு இல்லாத ஒரு பியூரான அன்ரோல்டு ஷீட்டில் கூட நீங்கள் ரெட் கலர் இங்கை பயன்படுத்தி வரைஞ்சிட்டு கீழேயே இந்த வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் எழுதிட்டு அடிக்கடி வந்துட்டு படிச்சுட்டும் வரலாம். அதுவும் தூங்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் தூங்கி எழுந்ததுமோ இதை பார்க்குறதும் இந்த வார்த்தையை சொல்கிறதும் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இதை சொல்லி முடித்த கையோட பணம், அதாவது உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து இருந்தால் இப்போ உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு தோணுதோ அந்த பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் செய்யும்போது நம்ம வந்து இமேஜின் பண்ணணும். அப்போ தான் வந்து அது நம்முடைய ஆழ் மனசில் பதியும். இதுதான் வந்து பிரபஞ்ச சக்தியை நோக்கி பயணம் செய்ய வைக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு நாள் முழுக்க எவ்வளவு முறை இதை உங்கள் கையில் பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை பாருங்கள். அவ்வளவு முறை இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். நடுவில் ஏதாவது வேலை காரணமாக இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பியும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. இன்னொரு முறை சொல்லிடுறேன், இது இன்னைக்கு மட்டும்ட்டு கிடையாது. என்னைக்கெல்லாம் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ எல்லாம் தாராளமாக வந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.